பேசட்டும்.
பேசத்தான் போறேன்.
பேசாம உட்கார்றா, உட்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ உட்காரா, நீ உட்காரா, நீ உட்காரா.
தேவையில்லாம மீனாவை போட்டு திட்டிட்டு இருக்காரு.
மாமா எப்ப என்னைய திட்டினாங்க?
தொட்டாவே திட்டுறிய.
டேய், நான் எப்படி பேசணும் நீ எனக்கு சொல்லி தராதடா.
என்னடா பேசுற? அமைதியா இருந்தா ரொம்ப பேசுற.
ரொம்ப ஓவரா பேசுறீங்களா? தூமச்சா பேசுறீங்க.
எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த வீட்ல யார் இருக்கா?
உங்ககிட்ட இப்படி பேசாதீங்க தம்பி.
என்னால முடியல. நீ
என்னாலையும் முடியல மாஸ்டர்.
கதிரு அன்னைக்கு பணம் கொடுத்தா வேலை கிடைக்கும் தான் சொன்னியா. அதுக்கே இவர் என்னெல்லாம் பேசினார் தெரியுமா?
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
இதுக்கு தான் என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லலாம்னு சொன்னேன்.
ஏண்டா இதுக்கு மேல சொல்றதுக்கு என்னடா இருக்கு?
எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அந்த மீனாவை தான் நீங்க வார்த்தையால குத்தி குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டா என்ன வேலைடா பண்ணிட்டு இருக்க?